வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துட்டால் போதும், தெருக்களெல்லாம் விளக்குகள், வண்ண வண்ண விளக்குகள், சுவையான பலகாரங்கள், வீட்டில் சந்தை வியாபாரங்கள், எங்கு பார்த்தாலும் புன்னகை என் சிரிப்பு. தீபாவளி வரும்போது இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் சில பேர் நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு எதிர்ப்பான ஒரு கும்பல் இருக்குது. அவங்க காற்று மாசுபாடு, சத்தம் வருது, புகை வருதுன்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் இந்த பொல்யூஷன், காற்று மாசுபாடு காரணத்தினால பட்டாசு வெடிக்கிறதையே தடை வாங்குற அளவுக்கு போனது. சரி, மற்ற விழாக்கள்லையோ கொண்டாட்டங்களையோ பட்டாசு வெடிக்கிறது இல்லையா என்ன, அப்போல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் தீபாவளி டயத்தில் பேசுவாங்க. சரி, காசு மாசுபாடு, அந்த பொல்யூஷன் ப்ராப்ளம் இருக்குங்கிறது உண்மை, அதுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதும் உண்மை. சரி, மக்களுடைய பாரம்பரியமான கொண்டாட்டங்களை மொத்தமாக தடை செய்ய முயற்சிப்பது சரியான தீர்வாகுமா? கிடையாது. சரி, அது அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பசுமை பட்டாசுகள், GreenDiwali. உச்ச நீதிமன்றமே சென்ற ஆண்டு வரை பட்டாசு வெடிப்பை மொத்தமாக தடை செய்துட்டு இப்போ பசுமை தீபாவளி அப்படின்னு சொல்லி இந்த க்ரீன் கிராக்கர்ஸை வெடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, க்ரீன் கிராக்கர்ஸ் எதனால் அவசியம், அதில் அதுக்கு பின்னாடி உள்ள விஞ்ஞானம் என்ன, யார் யாருக்கு இதில் வேலை வாய்ப்பு பெருகுது, எப்படி நம்ம வீட்டிலேயே சுற்றுச்சூழல் பாதிப்பு பெருசாக ஏற்படாமல் தீபாவளி கொண்டாடலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கங்கள். சரி, தீபாவளி ஒரு ஒளி விழா, அதை நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொரு ஒளியிலையும் சின்ன புகை மேகம், புகை மூட்டம் இதெல்லாம் இருக்கிறதுங்கிறது உண்மைதான். சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த குளிர்காலம் ஆரம்பித்தனுடைய வெளிப்பாடு, அதாவது சீதோஷ்ண நிலை மாற்றம் மற்றும் வட இந்தியாவில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டபிள் பர்னிங்னு சொல்லுவாங்க, அதாவது கோதுமையினுடைய வைக்கோல் அதை எரிக்கிறது. ஏன்னா அவங்க அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி தெரியாமல் அதை எரிக்கிறதுனால புகை மூட்டமாகிறது. இந்த காலகட்டத்தில் தான் அது வேகமாக செய்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து காற்று மாசுக்கு ஒரு கான்ட்ரிபியூட்டர் பங்கெடுத்து செய்கிற மாதிரி ஆகப்படுறதுனால மொத்தமாக ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து மோசமாக இருக்குது. அதனால் தீபாவளி பட்டாசு வெடிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கே சுப்ரீம் கோர்ட்டு மூலம் ஆணை பிறப்பிக்க வச்சாங்க முன்னாடி. இந்த ஆண்டு இந்த கிரீன் தீபாவளிங்கிறத ஒரு புது, அதாவது பசுமை தீபாவளிங்கிற புது கான்செப்ட் வந்திருக்குது. இது புதிய நம்பிக்கை கிடையாது, நம்ம பழைய பாரம்பரியத்தினுடைய புதிய கண்ணோட்டம்னு வச்சுக்கலாம். விளக்குகள், பந்தல்கள், பூக்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பட்டாசு மட்டும் சத்தம் கொஞ்சம் குறைவாகவும் மாசுபாடு குறைவாகவும் செய்யக்கூடியது தான் இந்த பசுமை தீபாவளி. சரி, இது வந்து இந்தியாவில் CSIR NWRIங்கிற நிறுவனம் வந்து உருவாக்குனாங்க, சுற்றுச்சூழலுக்கு நட்புவான பட்டாசுகள்னு சொல்லி. இதில் வந்து சல்ஃபருக்கு பதிலாக பேரியம் நைட்ரேட், பொட்டாசியம் நைட்ரேட் மாதிரி பாதகம் குறைவான ரசாயனங்களை பயன்படுத்தினாங்க. அதனால் காற்று மாசுபாடு வந்து 30% குறையுதுங்கிறது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சத்தமும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சரி, தீபாவளியினுடைய நம்மளுடைய கல்ச்சுரல் எமோஷ்னல் கனெக்ஷன். தீபாவளி சத்தம் இல்லைன்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுது இல்லையா? ஸோ அந்த சத்தம், அந்த ஒளி, தீமையை வெல்லும் நன்மை அப்படிங்கிற இந்த நினைவுக்காக சத்தத்தை கொஞ்சம் குறைவாக வச்சுக்கிட்டு ஒளி அதிகமாக்கி காற்று மாசுபாடையும் குறைத்து செய்கிறது தான் இந்த கிரீன் தீபாவளி. அது சுப்ரீம் கோர்ட்டுமே அதை இப்போது அனுமதித்து 4 நாள் டெல்லியில் கொண்டாடலாம் வச்சுருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம், சிவகாசி அந்த ஒரு நகரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் நேரடியாக வேலை பார்க்குறாங்க. இந்த பட்டாசு வருடம் பூரா வேலை செய்கிறாங்க இந்த குறிப்பிட்ட நாள் இந்த கொண்டாட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்காக. சரி, நீங்கள் ஒட்டு மொத்தமாக அதை தடை பண்ணுறது இல்லை சைனாலேருந்து இறக்குமதி பண்ணுறது எல்லாமே வந்து அந்த 3 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்கிற மாதிரி ஒரு பெரிய கொடுமை அது. சரி, அதனால் முழுமையான தடைங்கிறது நியாயம் இல்லை என்பது நம் கருத்து. காலத்துக்கு தக்க அதை மாற்றுறது தான் இந்த பசுமை தீபாவளி. அதை சிவகாசியிலேயே கொண்டு வந்துட்டாங்க. சரி, இந்த மக்களுக்கு வேலையை உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த தொழில்நுட்பத்தினால காற்று மாசு குறையிறதும் சத்தம் குறையிறதும் இந்த நம்மளுடைய பாரம்பரியத்திற்கு எதிராக வாய் பேசுபவர்களை வாயை அடைப்பதற்கும் இது ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. சரி, நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி மொபைலை பார்த்தீங்கன்னா அது எப்படி இருந்திருக்கும், இப்போ உள்ள மொபைல் ஸ்மார்ட் ஃபோன்லாம் எப்படி மாறி இருக்குது, அது மாதிரி தான் பட்டாசு தொழில்நுட்பத்துலையும் காற்று மாசு சத்தங்கள்லாம் குறைச்சி ரெடியூஸ்ட் எமிஷன் ஃபயர்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் இந்த சல்ஃபர் நைட்ரேட்ஸ் எல்லாம் கழட்டி விட்டுட்டு பேரியம் நைட்ரேட் இந்த மாதிரி ஏற்கனவே நான் சொன்னேன், அதை போடுறாங்க. நீங்கள் அதை பார்த்து வாங்கணும். QR கோடே இருக்குது, அதில் நீங்கள் செக் பண்ணலாம். லோகோ வந்து CSIR logo, PSSO லோகோன்னு இருக்கும். அது இருந்ததுன்னா அது க்ரீன் பட்டாசு, பசுமை பட்டாசு, அது வாங்குறது நல்லது. சரி, இந்த மாதம் மாதம் சொல்கிறவங்கெல்லாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்னதை தான் திருப்பி சொல்கிறேன்.
அவங்க வீடுகள்லையோ அவங்களுடைய ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவழித்து பட்டாசு போடுவாங்க. அதுக்கு தடை சொல்லலை. மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் கிளம்புறாங்க. ஸோ அதனால் இவங்களையெல்லாம் கவனிக்கிறதுக்கு தான் வந்தது தான் இந்த பசுமை தீபாவளி பட்டாசுகள். சுப்ரீம் கோர்ட்டும் 4 நாள் கொண்டாடலாம் டெல்லியிலங்கிறது. ஏன்னா முதல்ல வந்து மொத்தமாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, இப்போ 4 நாள் கொண்டாடலாம்னு கொண்டு வந்துட்டாங்க. அது இந்த அக்டோபர் 15ஆம் தேதி வந்த புதிய தீர்ப்பு. இது சிவகாசி தொழிலாளர்களுக்கு ஒரு உயிர் கொடுத்த மாதிரியும், அதில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து அவங்க சிவகாசி மக்களுக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது நியாயம் வென்ற நாள்னு சொல்கிறாங்க. பட்டாசுகள் மட்டுமே பிரதானமாக மாசுக்கு காரணம் இல்லை, காற்று மாசுக்கு காரணம் இல்லை என்பதும் நிரூபணமானதுன்னு அவங்க இப்போ சொல்கிறாங்க. சரி, சிவகாசிக்கு இது ஒரு பெரிய சந்தை அமைகிறதுக்கு இன்னொரு வாய்ப்பாகுது. பாதுகாப்பை பற்றி பார்ப்போம். முதல்ல கிராக்கர்ஸ் வாங்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த லோகோ இருக்கா, CSIR logo, PSSO logo இருக்கான்னு பார்த்து வாங்க. அதில் QR code இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒரிஜினாலிட்டியும் அது உங்களுக்கு தெரியும். சரி, போலி பொருட்கள் வாங்குறத தவிர்த்தீங்கனாலே இந்த பசுமை பட்டாசு வாங்குறதுல தோல்வி இருப்பது கரெக்டாக இருக்குங்கிறது. அது மாதிரி குறிப்பிட்ட நேரங்களில் நீங்கள் பயன்படுத்துவதும் ஒரு பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பாகுது. அது மட்டும் இல்லாமல் பட்டாசு வெடிக்க செய்யும்போது கையில் வந்து க்ளவுஸ், கையுறை போட்டுக்கிறது, கண்ணாடி போட்டுக்கிறது, கண் பாதுகாப்புக்கு முகக்கவசம் போடுறது, இதெல்லாம் பண்ணுறது வந்து ஒரு பாதுகாப்பு. புகை வேகமாக வர்ற பக்கம் நின்று நிற்கிறது வந்து மூச்சு திணறல் வரும், அதை தவிர்க்கணும். வெடிக்காத பட்டாசை மறுபடியும் முயற்சி பண்ணுற வேலையெல்லாம் செய்யாதீங்க, அதில் ஆபத்துகள் அதிகம் உண்டு. வெடிக்கலைன்னா அதை ஒதுக்கிறது தான் நல்லது. சரி, வெடித்த காகிதங்களை ஒதுக்கும்போது அதை தண்ணி தெளித்து அந்த எதுவும் திரும்பவும் வெடிக்காமல் இருக்கிறது தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒதுக்குறது, க்ளீன் பண்ணுறது நல்லதுங்கிறது. இதெல்லாம் பாதுகாப்புக்கு சொன்ன அறிவுரைகள். வயது மூத்தவர்கள், குழந்தைகள், ஆஸ்மா நோயாளிகள் இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வீட்டுக்குள்ளே காற்றோட்டம் இருக்கணும், ஆனால் புகை மூட்டம் வராதபடி பார்த்துக்கிறது நல்லது. நம் பாரம்பரிய தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுவோம், நம்மையும் பாதுகாத்து கொள்வோம் என்பதே இதனுடைய நோக்கம். சரி, இந்த பிக் பிக்சர் என்னென்னா, இந்த கிரீன் தீபாவளியில் 30% காற்று மாசு குறையுது, சத்தம் குறையுது, நம்மளுடைய மனநிலை சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதிகமாகுது. இதை நம்பி இருக்க தொழிலாளர்கள் தொழில் வேலைவாய்ப்பு அதிகமாகுது, புதிய தொழில்நுட்பம் அதுக்காக வந்திருக்கு. சரி, அதனால் இந்த கிரீன் தீபாவளி, அதாவது பசுமை தீபாவளிங்கிறதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு தீபாவளியை சந்தோஷமாக நாம் எல்லோரும் கொண்டாடுவோம். எல்லோருக்கும் மறுபடியும் என் அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.